திருச்சி விஜிக்கும் கபிலுக்கும் கல்யாணம் நாளைக்கு ராத்திரி இதே மேடையில் முதல் இரவு. பையனை வலிச்சு அள்ளிக்கிட்டு போங்க. ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு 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 தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இனி உங்களை
ஏ விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு அட உங்களை நம்பி ஒரு விட்டு ஒரு வந்த.
அண்ணாச்சி என்ன எப்போதும் நீங்க தப்பாக என்ன வேணாம், ஆனாலே கெட்டு போவேணும் என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம்.
பாப்பா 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 பாப்பா.
ஊர்ல உலகத்துல நம்ம கதை போல் எதுவும் நடக்கலையா, நாட்டையும் விட்டு விட்டு வேறு ஒரு காட்டுக்கு போகலையா?
ஹலோ ஹலோ பாப்பா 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 பாப்பா.
கண்ணிய தேடுங்க கற்பனை வரும்,
ஆமா ஆமா ஆமா
மங்கையிலாதொரு வெற்றியும் எது?
ஆமா ஆமா ஆமா.
கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், மங்கையிலாதொரு வெற்றியும் எது? ஆசை ஈடேற பாடுவேன் கூட. ஊரு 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 எல்லாம் ஊர்ல. நீங்க என்னத்தரா பார்த்துட்டு உட்காந்துக்க குரு குருன்னு? அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். ஏன்னா நாடகம் இன்னைக்கு பெரிய நாடகம். அருளண்ணே இல்லை, எப்பவுமே நான் மேடைக்கு வந்தா 3 பாட்டு பாடுவேன். 3 பாட்டு பாடுவேன். எதுக்கு இன்னைக்கு என் தொழிலை சுருக்கலான்னு இருக்கேன். வந்திருக்கிறவங்க எல்லாமே பெரிய ஆட்கள்னு சொன்னாங்க.
ஆஹா.
வந்திருக்கிற பப்புன்
MKR
MKR
Radhakrishnan
MKR Radhakrishnan
Maruthamani.
Maruthamani.
Yes.
ஓ, இந்த அன்பாலயம் நிறுவனர்,
ஆமா. ஆஹா.
ஆதரவற்றோர நல்லபடியா பாத்துக்கிறவரு, இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரவரு, நாடக உலக கர்ணன்
ஆமா ஆமா ஆமா. ஓய்யா.
அவர்தானா?
அவர்தான்.
ராதாகிருஷ்ணன் தான் பப்புனா?
ஆமா.
உண்மையாலுமே வா.
தெரியாத மாதிரி ரொம்ப நடிக்காதக்கா.
ஏய் சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா. நான் யாரு இல்லை உண்மையாலுமே இன்னைக்கு யாரு நாடகம் யார் யார் நடிகர் எனக்கு தெரியாது.
ம்.
ராதாகிருஷ்ணன் மருதமணி வந்து பெருமையா பேசியிருப்பாரு என்னைய பத்தி.
ஆமா.
எங்க அக்கா, என் உடன்பிறவா சகோதரி, சூப்பர் சிங்கர் பாடகி, அந்த டிவி புகழ், இந்த டிவி புகழ்.
ஆஹா.
எங்க அக்கா இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா எங்க அக்கா இல்லைன்னா என்னை பெருமையா பேசியிருப்பாரு. எல்லாரும் கேட்டீங்களா?
உங்க பட்டத்தை தான் சொன்னார்.
நான் வாங்கின பட்டத்தெல்லாம் சொன்னாரா?
திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜய்னு சொன்னார்.
திருச்சி எக்ஸ்பிரஸ் எஸ் விஜின்னு என்னை பெருமையா சொன்னாரா?
ரொம்ப பெருமையா.
அப்ப சரி. அப்ப என்னுடைய தம்பி ராதாகிருஷ்ணன் ரொம்ப நல்ல பையன்.
ம்.
மற்ற டான்ஸ் கிட்ட வம்புழுப்பாப்ல, என்கிட்ட வம்புழுக்க மாட்டாப்ல. ஏன்னா எனக்குன்னு ஒரு இடத்த கொடுத்து வச்சிருக்காப்ல, மரியாதை கொடுத்து வச்சிருக்காப்ல.
நோ. ஆமா ஆமா. ஆ.
இப்படியெல்லாம் அவனை பத்தி பேசி அவனை காக்கா புடிச்சி அவன்கிட்ட நான் தொழில் பண்ணி நான் பேர் எடுக்கிறதா? ஏண்டா மொன்ன பயல, ஏண்டா ராதாகிருஷ்ணன் முடிச்ச வைக்க பயல, ஏண்டா ராதாகிருஷ்ணன் மாமாக்கார பயல, ஏண்டா ராதாகிருஷ்ணன் மொல்ல மாதிரி பயல, ஏண்டா திருட்டு பயல, ஏண்டா அடங்கொப்பம்.
ஆ. ஏக்கா நல்லா தானே. ஆள் யாரு?